8 மட்டும் நின்றதப்பா, அந்த 8ம் குறைந்து வந்து நோயாரும் வந்தாரப்பா, நோய் அதுவும் பெருக்கம் வந்து மூச்சு அதுவும் குறைந்ததப்பா, குறைந்து உயிர் போனதப்பா. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 8 மட்டும் நின்றதப்பா அப்படின்னா 12 அங்குல சுவாசத்துல 4 அங்குல சுவாசம் டெய்லி காணா போயிடுது. நம்ம 12 அங்குல சுவாசம் எடுக்கிறோம், அதுல 4 அங்குல சுவாசம் காணா போயிடுது, 8 தான் நிற்கிது.
நம்ம செய்கிற செயலில் செலவாயிடும்.
பார்க்கறது, பேசுறது, கேட்கறது, இது போல விஷயங்கள்ல 4 போயிடுது, 8 தான் நிற்கிது. அந்த 8 குறைந்ததப்பா. அந்த 8 என்ன ஆகுதுன்னா நாள் பட நாள் பட அதிக வேலைகள், ரொம்ப ஓய்வு இல்லாத ஒரு மன இதுகள்லாம் போய் அதுவும் குறையுது. அந்த 8 குறைஞ்ச உடனே நோயார் வந்தாரப்பா, நோய் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறாங்க. அப்போ மூச்சு குறைஞ்சிருக்குப்பா அப்படி சொல்றாரு. குறைந்து உயிர் போனதுப்பா. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். எவ்வளோ பெரிய பெரிய ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகா சொல்லிட்டாங்க. அப்ப அந்த 4 போது இல்லை, அதை என்ன பண்ணணும்? போக விடாம பார்த்துக்கலாம். போக விடாம பார்த்துக்கலாம்னு பார்த்துக்கலாம். நம்ம பண்ற தவம் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 8 மணி நேரம் இல்லை 10 மணி நேரம். 10 மணி நேரமும் ஒரு மனிதன் வேலை செஞ்சுட்டு இருக்கான்னா எந்த நேரமும் அவனுடைய கவன சக்தியிலே வேலை செய்ய மாட்டான். இப்போ ஸ்கூலுக்குள்ள ஒரு டீச்சர் இருக்காங்கன்னா பசங்களுக்கு ஏதாவது ஒரு பாடத்தை எடுத்துட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க? சும்மா தானே உட்காந்துருப்பாங்க. எத்தனை மணி நேரம் சும்மா உட்காந்துருப்பாங்க? கிட்டத்தட்ட 45 நிமிஷம் 50 நிமிஷம் சும்மா உட்காந்துருப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த வித்தையை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எங்கே குறையும்? குறையல, அதை விட்டுக்கலாம். அதாவது அப்பா நான் சொல்றேன், எத்தொழில் செய்தாலும் இந்த வித்தையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா குறையாது. குறையலைன்னா ஆயுள் போகாது, ஆயுள் போகலன்னா நோய் வராது, இறக்க மாட்டோம். வண்டி ஓட்டுறோமா, வித்தை செஞ்சுக்கிட்டே வண்டி ஓட்டணும். ஏதாவது ஒன்று படிக்கிறோமா, வித்தை செஞ்சுக்கிட்டே படிக்கணும். ஏதாவது வித்தை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இதை வெளியே விடாமல் நம்ம உள்ளே ஓட்டிக்கிட்டே இருந்தோம்னா குறையாது. ஒன்று உன்னிப்பாக கவனிக்கும் போது மட்டும் கவனிக்க, கவனிக்காத நேரத்தில் உள்ள சுவாசத்துக்கு அது வெளி மக்களுக்கு தெரியாது. ரிஷிவார்கள் நமக்கு சொல்லித்தராங்க. நம்ம அதன் பிரகாரம் நடந்தோம்னா நமக்கு சாவு இல்லை, நோய் இல்லை. இதுதான் வித்தையோடைய அற்புதம். அதை எவ்வளோ அழகாக ரொம்ப ஷார்ட்டாக சூப்பராக சொல்லிட்டாரு. அப்போ இந்த நாளை சேவ் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்கணும், தவங்களை பெருக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். சும்மா இருக்கும்போதெல்லாம் நீங்கள் பாட்டு உட்காந்து பண்ணிட்டே இருந்தால் போதும். இது நான் காசாக பணமா? ஒரு ஆக்சிஜன் நமக்கு தேவைன்னா முதல்ல எவ்வளோ கட்டணும் போய்? அப்போ அதே ஆக்சிஜன் நமக்குள்ளே இருக்க உள்ளே நம்ம எடுத்துக்கிறோம், நம்ம டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா அது சும்மா தானே பண்ணுறோம். அதனால அந்த மைண்ட் செட்டுக்கு போகணும்.